கர்ப்ப காலத்துல இந்த முதல் 3 மாதம் ரொம்பவே கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வளர்ச்சி கட்டமும் கூட. கர்ப்பத்தை உறுதி செஞ்சோனையே டாக்டரை கன்சல்ட் பண்ண வேண்டியது அவசியமான ஒண்ணு. இதுக்கு முன்னாடி ஏதாவது நோய் தாக்கம் இருந்துச்சு அப்படின்னா அதை டாக்டர் கிட்ட நம்ம சொல்லி அதற்கான மருந்துகளை உட்கொள்ளணும். இது கருவையும் சரி நம்மளையும் சரி பாதுகாப்பா வச்சிருக்க உதவுது. இந்த முதல் 3 மாதம் குழந்தை 0.64 சென்டிமீட்டர்ல இருந்து முதல் மாத இறுதியில 10 சென்டிமீட்டர் வரைக்கும் வளரும். இந்த டைமிங்ல நமக்கு என்னென்ன செக்கப்லாம் எடுப்பாங்க அப்படின்னா, ரத்த பரிசோதனை. குறைந்த ஹீமோகுளோபின் இருக்கிற பட்சத்துல ரத்த சோகை ஏற்படும். இதுதான் நம்ம சோர்வடைகிறதுக்கான காரணம். நோய் தொற்று, hepatitis B, syphilis, gonorrhoea, AIDS, chlamydia இந்த மாதிரியான நோய் தொற்று இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. சிறுநீர் பாதை, சிறுநீர் பையில தொற்று இருக்கான்னு பாக்குறதுக்காக சிறுநீர் மாதிரி பரிசோதனை செய்யப்படுது. கரு பரிசோதனை, கருவோட வளர்ச்சி ஆரோக்கியமா இருக்கா இல்லையான்னு பாக்குறதுக்காக மரபணு பரிசோதனை, டவுன் சிண்ட்ரோம் போன்ற கருவின் மரபணு பரிசோதனைகளை சரி பார்க்கறதுக்காக அல்ட்ராசவுண்ட் எடுக்கப்படுது. கர்ப்ப காலத்துல உடல் எடை, உயரம் இதெல்லாம் பார்த்து BMI check பண்ணுவாங்க. பிரசவ தேதி, இது துல்லியமான கணக்கெல்லாம் கிடையாது. பிரசவ தேதியை திட்டமிடணும் அப்படின்னா கர்ப்பத்துக்கு முந்தைய மாதவிடாயோட தொடக்க நாள்ல இருந்து 7 நாளை கணக்குல வச்சு இந்த முதல் 3 மாதம் கணக்குல எடுத்துப்பாங்க. இதை வச்சுதான் இறுதி மாதவிடாயோட முதல் நாள்ல இருந்து 40 வாரத்தை கணக்குல வச்சு தேதி குறிப்பிடப்படுது. டாக்டர் இதை அல்ட்ராசவுண்ட் மூலமா உறுதி செய்யறாங்க.